Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநேர் விலகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இன்னைக்கு அமைச்சர் i periyasamy வீட்டில் ரெய்டு, இடி வந்துருச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சது பாருங்க, அவருடைய அலுவலகத்துக்கு போறாங்க, அவருடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிக்க போறாங்க, அது பண்ண போறாங்க, இது பண்ண போறாங்கன்னு காலையில இருந்து இது போயிட்டே இருக்குது. இன்னும் இடி தரப்புல இருந்து எந்த தகவல்களையும் சொல்லலை. ஆனால் பிஜேபி தரப்புல இருந்து அவங்க பாருங்க சிக்கிட்டார், அமைச்சர் சிக்கிட்டார், இனி எலெக்ஷன் வரைக்கும் இப்படித்தான் நடக்க போகுது, அப்படி இப்படியான பேச்சுக்கள் போயிட்டு இருக்குது. என்ன நடக்குது தமிழ்நாட்டில்?
இது என்ன கேஸு என்ன ஏதுன்ற விவரத்துக்குள்ள அப்புறமா நான் வரேன். முதல்ல ஒரு விஷயம் சொல்றேன். அதாவது எதுலையோ படித்தேன், ஒரு காவல்துறை உயர் அதிகாரி ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் அவர் எழுதின ஏதோ ஒரு புத்தகத்தில் எழுதியிருந்தார். அவர் வந்து எப்பவுமே அவரோட சொந்த காரை வந்து ஸ்டேஷனுக்கு வெளியவே நிப்பாட்டி வச்சிருப்பாராம். கவர்மெண்ட் கொடுக்குற காரில் அவர் வந்துருவார், சொந்த கார் எப்பவுமே வெளியே தான் நிற்குமா. அது வந்து இந்த எந்த சிம்ப அடையாளங்களும் இல்லாமல் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, யாரையாவது விசாரணைக்கு கூட்டு வரணும், கேஸ்ல இன்னும் ஒன்றும் தெரியல, விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்கள கூட்டு வரணும் அப்படின்னு சொன்னா தன்னுடைய சொந்த வண்டி அமைச்சு அதில் கூட்டுவாங்கன்னு சொல்லுவாராம். அப்போ ரொம்ப நாளாக கூட வேலை பார்த்த ஒரு துணை அதிகாரி வந்து புரியாம, சார் எதுக்கு இப்படி பண்றீங்க, எதுக்கு எப்படி இருந்தாலும் அரசாங்கம் நமக்கு ஒரு வண்டி கொடுத்துருக்குறாங்க, அதுக்கு பெட்ரோல் டீசல் எல்லாமே அவங்க போட்டுடுறாங்க, இதை தாண்டி நீங்க சொந்த செலவு பண்ணி உங்க வண்டியில எதுக்கு அனுப்புறோம், இது நமக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா செலவு தானே, மேபி நீங்க அதை வேற மாதிரி கிளைம் பண்ணா கூட அது தேவையில்லாத செலவு தானே அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அவர் சொன்னாராம், நீங்க வந்து ஒரு ஆளை விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு கூட்டு வருவீங்க, கூட்டு வரும்போது போய் கூப்பிட போகும்போது அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாரும் பார்ப்பாங்க. அன்னைக்கு ஃபுல்லா அந்த தெருவில் அதுதான் பேசிட்டு இருப்பாங்க, போலீஸ் வந்து கூட்டு போயிடுச்சு, போலீஸ் வந்து கூட்டு போயிடுச்சுன்னு தெரு பூரா பேசுவாங்க. நீங்க விசாரிச்சு ஒன்றும் இல்லை சார் நீங்க கிளம்புங்கன்னு அனுப்பிச்சிருவீங்க. நீங்க ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டீங்க அப்படின்ற செய்தி அந்த தெருவில் யார் போய் சொல்லுவா? யாரும் போய் சொல்ல போறது கிடையாது. அப்ப காவல்துறை வண்டியில ஒரு நபர் விசாரணைக்கு ஏறி வந்தாலே உலகம் இப்படி ஒண்ணுக்கு நாளா பேசும் அப்படின்னு சொன்னா, ஒரு அரசியல் தலைவரின் மீது இப்படி ஒரு ரைடு நடத்தினா மொத்த மீடியாவும் எப்படி பேசும்?
இன்னைக்கு காலையில இருந்து லைவ் போட்டுட்டு இருக்கிறாங்க.
இதையும் அதையும் பொருத்தி பாருங்க, மேட்ரு தெரியும். ஆராசா மீது அவ்வளோ பெரிய கேஸுன்னு சொன்னாங்க,
அதை வச்சுதான் 2014 பிஜேபி ஜெயிச்சுது.
ஜெயிச்சது. ஆனா அதுல கேஸ்ல ஒண்ணுமே இல்லைன்னு அவர் உடச்சி வெளியே வந்ததுக்கு அப்புறமும் இப்பவும் பேசிட்டு இருக்கிறாங்க.
2G ராஜா, ஸ்பெக்ட்ரம் ராஜா.
அது வந்து சும்மா ஏமாத்துறாங்க, ஏதோ ஏமாத்திட்டு வந்துட்டாங்க, நான் அது அப்பீல் இன்னும் போறாங்கன்னு இன்னும் பேசிட்டு தான் இருக்கிறாங்க. கோர்ட்ல சொல்லியாச்சு, இவர் மேல குற்றமும் இல்லை ஒண்ணும் இல்லை, இது சும்மா புனையப்பட்ட கேஸு, மூடி வச்சு கிளம்புங்கடான்னு சொல்லி கோர்ட்ல சொல்லி அமுச்சு விட்டாச்சு. இவ்வளவுக்கும் அவர் வக்கீல் கூட வைக்கல, அவரே வாதாடினாரு. அவ்வளவும் பண்ணதுக்கு அப்புறமும் இன்னைக்கும் அதுதான் பேசிட்டு இருக்கிறாங்க. இப்பவும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, திமுக விஞ்ஞான ஊழல், எந்த ஊழல்ல திமுக என்ன பண்ணுச்சுன்னு சொல்லி இதுவரை எந்த யாராவது கேஸ் போட்டாங்க? நல்ல கணக்கு எடுத்து பாருங்க. 67ல அண்ணா ஜெயிக்கிறாரு, 69 70 கலைஞர் சிஎம் இருக்காரு. அதோட ஆட்சி கலைச்சிட்டு மறுபடியும் எலெக்ஷன்ல நிற்கிறாரு. 70ல இருந்து அந்த எமர்ஜென்சி வர இருக்கிறார். அதன் பிறகு 89ல தான் மறுபடியும் வர்றாரு. நடுவில் அவர் கிடையவே கிடையாது. அந்த 5 வருஷம் ஆட்சியில தானே விஞ்ஞான ஊழல், சர்க்காரியா கமிஷன் எல்லா பொடலங்காவும் சொன்னாங்களே. அப்புறம் 13 வருஷம் எம்ஜிஆர் என்ன கழட்டிக்கிட்டு இருந்தாரா அப்படின்னு தானே நம்ம கேட்கணும். அப்ப கேஸை போட வேண்டியது, கேஸை போட்டு உள்ள வச்சிருக்கலாமே. ஆட்சியே உங்ககிட்ட 13 வருஷம் இருந்திருக்கு, அவர் மேல கேஸை போட்டிருக்க வேண்டியதுதானே. ஆதாரங்களை மறைத்து ஊழல் செஞ்சாங்க அப்படின்னு கதை விடுறது. அதன் பிறகு 91ல இருந்து 95 வரை ஜெயலலிதா தானே இருந்தாங்க, அப்ப கேஸ் போட்டிருக்கலாம். 2001ல இருந்து 2005 வரை மறுபடியும் ஜெயலலிதா தான் இருக்காங்க.
6 வரைக்கும், 2006 வரைக்கும்,
அதன் பிறகு 2011ல இருந்து 2020 வரை admk தான் ஆட்சியில இருக்கு.
21 வரைக்கும், 2021 வரைக்கும்.
அப்ப ஏன் கேஸ் போட முடியல? ஏன் கேஸ் போட முடியலன்னா அங்க கேஸ் போடுறதுக்கு எதுவும் நடக்கல. நடந்தா கேஸா போட்டுருக்கலாம். நடுவுல 96ல இருந்து 2000 வரை கலைஞர் இருந்த நேரத்துல கேஸை போட்டு அந்த கேஸை 18 வருஷம் நடத்தி ஜெயலலிதாவை தூக்கி உள்ள வச்சாங்க. அதுக்கு நடுவுல ரெண்டே ரெண்டு 5 வருஷம் ஆட்சி தானே இருந்தாங்க திமுக.
உண்மைன்னா நிரூபிக்கப்பட்டுரும்.
உண்மைன்னா நிரூபிக்கப்பட்டுரும். இப்போ இந்த மாதிரி ஃபினான்ஷியல் ஃப்ராட் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, பொருளாதார குற்றங்கள். இதை வந்து நீங்க 4 வகையா பார்க்கலாம். ஒன்று ஃபோர்ஜரி அண்ட் சீட்டிங், அது என்ன அப்புறம் சொல்றேன். இன்னொன்று வந்து லஞ்சம் வாங்கியதாக உள்ள குற்றங்கள். இன்னொன்று சொத்து குவிப்பு வழக்கு. நாலாவது PMLA. சரியா? இந்த இதை எல்லாத்தையுமே ஃபினான்ஷியல் கிரைம்னு சொல்லுவாங்க. இதுக்கு பூராத்துக்குமே அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஆளுங்கள்ட்ட கேளுங்க, அவங்கள்ட்ட ரொம்ப சிம்பிளா ஒன்று சொல்லுவாங்க. என்ன தெரியுமா? ட்ரேஸ் த மணி அப்படிம்பாங்க, இல்லைன்னா ஃபாலோ the மணி அப்படிம்பாங்க. பணத்தை பின்தொடர்ந்து செல். இப்போ என் அக்கௌண்ட்ல ஒரு அமௌண்ட் இருக்கு, இந்த அமௌண்ட் இவ்வளவு ஜாஸ்தியா இருக்கே ஏது அப்படின்னு தேடனா யார்கிட்ட இருந்து வந்தது? தேடினா உங்கள்கிட்ட இருந்து வந்திருக்கும். உங்க அக்கௌண்ட்டை போய் ஃபாலோ பண்ணி பார்த்தா தெரியும் உங்களுக்கு இது எங்க இருந்து வந்தது. இப்படியே ட்ரேஸ் பண்ணிட்டே போனா அந்த பணம் மொத்தத்துல எங்க இருந்து வந்ததுன்றதை கண்டுபிடிச்சிடலாம். அதான் follow the money, you will catch the criminal அப்படிம்பாங்க. இந்த மாதிரி ஃபினான்ஷியல் பொருளாதார குற்றங்கள் எதுவாக இருந்தாலுமே அதோட விசாரணை எல்லாமே ஒரு கம்ப்யூட்டர்ல உட்காந்து பண்ணாலே போதும், வேற எங்கேயுமே போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஃபோர்ஜரி, சீட்டிங் அப்படின்னா டாக்குமெண்ட்ஸ் இருக்கும், சரியா? லஞ்சம் அப்படின்னா லஞ்சம் கொடுத்தவர் ஒருத்தர் இருப்பாரு, இவர்கிட்ட வாங்கினவர்கிட்ட இந்த பணம் எப்படி வந்தது அப்படிங்கிறத வச்சு விசாரிச்சாலே போதும்
ஏதோ சட்டத்துக்கு முரணா செய்து கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற வரைக்கும் வந்துடும்.
அப்படின்ற விஷயம் வந்துடும்.
அது
சொத்து குவிப்பு வழக்குனா இவருக்கு இவ்வளவுதான் வருமானம் இருக்கு, எப்படி இவருக்கு ஒரு ஆண்டு வருமானமே கையில வச்சிருக்கிறது மொத்தமா கணக்கு போட்டு பார்த்தா 5 கோடி தான் இருக்கும். திடீர்னு 50 கோடிக்கு எப்படி ஒரு இடத்த வாங்கினாரு?
அப்பவும் பணத்தை ட்ரேஸ் பண்ணா வந்துடும். பிஎம்எல்ஏவும் அதே மாதிரி தான். மணி லாண்டரிங்னாலும் சம்பந்தம் இல்லாமல் இவங்ககிட்ட எப்படி அக்கௌண்ட்ஸ்ல இவ்வளவு பணம் புதுசாக வந்துகிட்டே இருக்குது அப்படின்றத ஃபாலோ பண்ண கண்டுபிடிச்சிடலாம். இது எல்லாமே நீங்க டெஸ்க்ல உட்காந்து பண்ணாலே போதும். யார் வீட்டுக்கும் போய் ரெய்டுக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. ரெய்டு வந்து அதிகபட்சம் தேவைப்படக்கூடியது இந்த சொத்து குவிப்பு வழக்குல தான் தேவைப்படும். ஏன்னா மெட்டீரியலா கோல்டு கேஷ்ன்னு எங்கேயாவது வச்சிருப்பான். இப்போ இந்த நல்லா பாருங்க, இதுல ஒன்று ஒன்றுக்கும் வேற வேற டிபார்ட்மெண்ட் இருக்கு. எல்லாத்தையுமே இடி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஃபோர்ஜரி, சீட்டிங் அப்படின்னு சொன்னா அது நேரடியாக போலீஸ் கைக்கு போயிடும்,
பொருளாதார குற்றப்பிரிவு.
கிரைம் அது. இதே வந்து லஞ்சம் அப்படின்னு சொன்னீங்கன்னா டிவேக், டிபார்ட்மெண்ட் ஆஃப் விஜிலன்ஸ், விஜிலன்ஸ் கிட்ட போயிடும்.
லஞ்ச, ஆமா,
டிவேக்னு ஷார்ட்டா சொல்லுவாங்க. மூணாவது சொத்து குவிப்பு, அதாவது வருமானம் வந்துச்சு ஆனா நீங்க டாக்ஸ் கட்டல. அதுதான் இப்போ விஜய் எல்லாம் போய் கட்டிட்டு வந்தது. இந்த புலி படத்தை வந்தப்போ 15 கோடி ரூபா வந்து கேஷா கொடுத்துட்டாங்க, அதுக்கு கட்ட வேணாம்னு நினைச்சிக்கிட்டு நான் வீட்டில் வச்சுட்டேன் அப்படின்னு ரொம்ப அப்பாவியா சொல்லிட்டு போய் கட்டிட்டு வந்தாரு. அதுல வேற போய் ஒரு எக்ஸம்ஷன் வேற கேட்டாரு. இல்ல அதுல ஒரு 3 கோடி ரூபாயை கழிச்சுக்கிங்களா வரி இல்லாம. ஏன் அப்படின்னா அது வந்து தியேட்டர்ல கட் அவுட் வைக்கிறதுக்கு இந்த பால் அபிஷேகம் பண்றதுக்கெல்லாம் ரசிகர்களுக்கு நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு வேற ஒரு அஃபிடவிட் கொடுத்துருக்கிறாரு. அதெல்லாம் முடியாது கிளம்பிட்டாங்க. ஸோ நீங்க அந்த பணம் இது வந்து இப்ப நான் சொன்ன மூணாவது வந்து இன்கம் டேக்ஸ் தான் வரும். அந்த இடத்துல விஜிலன்ஸ் வர வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா எனக்கு நேர்மையா ஒரு வருமானம் தான் வந்து நான் செஞ்ச வேலைக்கு உண்டான வருமானம். அதுல நீங்க என்ன பண்றீங்க, எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த 1 லட்சத்துல ஒரு 75,000 கேஷா கொடுத்துட்டு 25,000 ரூபாய் மட்டும் பேங்க்ல போட்டீங்க. நான் வந்து 25,000 தான் வந்துச்சுன்னு கணக்கு காமிச்சிட்டு 75,000 காட்டல அப்படின்ற மாதிரி வரும்போது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வரும்.
அதுக்கு மட்டும் டேக்ஸ் கட்டுது. ஆமா,
இந்த பிஎம்எல்ஏ எங்க வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பணத்தை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அக்கௌண்டபிளா மாத்துறது. மத்த மூணு என்னன்னா கணக்கில் வந்த பணத்தை கணக்குல காட்டாம இருக்கிறது. மணி லாண்டரிங்னா என்னன்னா இல்லாத பணத்தை கணக்குக்குள்ள கொண்டு வர்றது. சொல்றது கொஞ்சம் புரியறது கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லீகல் பிசினஸ் ஒருத்தர் பண்றாரு, அதை கணக்கு காட்ட முடியாது, ஆனா வேற ஒரு அசட்டா வந்து நிற்கும்.
ஆ ஆ அதை வந்து வேற ஒரு கம்பெனி மூலமா கொண்டாந்து காமிச்சிடுறது.
அல்லது
புரியுதுங்களா? இப்ப நான் வந்து என்கிட்ட ஒரு லட்சக்கணக்கா கோடிக்கணக்கா பணம் இருக்கு, இதை பூரா ஒயிட் ஆக்கணும், எப்படி ஆக்குறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ நான் என்ன பண்ணுவேன், பண்ணலாம் ஒரு சின்ன யோசனைக்கு சொல்ல, இதை வச்சு இவர் பெரிய ஐடியா கொடுக்குறாருன்னு நம்மளை தூக்கி உள்ள வச்சிட போறாங்க. ஒரு பேச்சுக்கு சொல்ல, ஒரு அழகு கலை நிலையம் அப்படின்னு ஒன்று செட்டப் பண்ணிட்டு டெய்லி ஒரு 1000 பில்லு, ஒவ்வொருத்தரும் என்கிட்ட 40,000 ரூபாய்க்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க, அந்த சேவைகளை பயன்படுத்துனாங்க, 70,000 ரூபாய்க்கு பில்லு அப்படின்னு பில்லா போட்டு போட்டு மறுநாள் கொண்டு போய் பேங்க்ல கேஷை கட்டிடுவேன். ஐடி டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து கேட்டாங்கன்னா, அது பாருங்க இதெல்லாம் பில்லு போட்டோமே, இந்த கஸ்டமர்லாம் வந்தாங்களே, அந்த கஸ்டமர்லாம் எங்கன்னா வந்தாங்க, சரி பண்ணிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க, அவங்கள என்ன நான் எங்கேயா பிடிச்சி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ட்ரேஸ் பண்ண முடியாத மாதிரி பண்ற வேலை தான் இந்த மணி லாண்டரிங் அப்படிங்கிறது. மணி லாண்டரிங்னா இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, எங்கேயோ சுத்த விடுறாங்கன்னு நினைச்சுக்கிறாங்க. அது இல்லை, லாண்ட்ரின்னு சொல்றோம்ல, லாண்ட்ரின்னு சலவை செய்தல், அதுதான் பேரு.
சலவை செய்யறது,
அந்த லாண்ட்ரி தான் மணி லாண்டரிங். பணத்தை சலவை செய்து ஒயிட்டா மாத்துறது. பணம் வந்து எப்போ ஒயிட் எப்போ பிளாக்னு அதுக்கு ஒரு நிரந்தரமான கலர்லாம் கிடையாது.
அவ்வளோதான், ரைட்டு. இப்போ ஏன்னா நான் வந்து இப்போ லஞ்சம் வாங்கியிருக்கிறேன், அது பிளாக் மணி, நான் கணக்கில் காட்ட மாட்டேன்.
ஆமா, நீங்க கொண்டு போய் ஜவுளி வாங்கிட்டீங்கன்னா அது ஒயிட்டா மாறிடும்.
ஆனால் ஆமாம், அது இப்போ ஒயிட்டாக மாறிடும்,
அப்பப்ப அது கலர் மாறிக்கிட்டே தான் இருக்கும். அது ஐ பெரியசாமிக்கு வருவோம். ஐ பெரியசாமிக்கு வரதுக்கு முன்னாடி இன்னொரு செய்தியும் சொல்லிடுறேன். இந்த இடி வந்து 2014க்கு முன்னாடி போட்ட கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, ஆளுங்கட்சிக்கு எதிராக பதியப்பட்ட வழக்குகள் ஒரு 44%, எதிர்கட்சிகள் மீது பதியப்பட்ட வழக்குகள் ஒரு 56%.
கிட்டத்தட்ட பக்கத்தில் இருக்கும்.
இப்ப எப்படி இருக்குன்னா, எதிர்கட்சிகளுக்கு எதிராக நடத்தப்பட்ட ரெய்டுகளோட எண்ணிக்கை 96%. அப்ப கூட பாருங்க, நேர்மையா ஒரு 4% தான் கட்சிக்கார மேலேயும்.
இருக்குல்லங்க, அண்ணாமலையோடைய மச்சான் வீட்டுல போய் ரெய்டு நடத்திருக்கிறாங்கல்ல,
ஆமா, அண்ணாமலை மச்சான் வீட்டுல மட்டும் இல்ல, ஒரு 29 பிஜேபி எம்பிக்கள் வீட்லயும் ரெய்டு நடத்தியிருக்காங்க. எதுக்கு? கட்சி விட்டு வெளியே போவேன்னு சொன்னா கொன்றுவேன். இந்த 29 பேரும் ரொம்ப நல்லவன்லாம் கிடையாது, ஏதோ நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும், அறம் சார்ந்து அப்படின்லாம் கிடையாது. அவங்களுக்கு என்னன்னா, மோடி அமித்ஷா மட்டும் கொள்ளையடிக்கிறாங்க, நம்மளை அடிக்க விட மாட்டானேன்ற கடுப்புல வெளியே போலான்னு பிளான். அப்படியா போறியா அனுப்புப்பா அப்படின்னு சொல்லி அவன் மேலேயும் ரைடு. அப்புறம் அவனுங்களும் கம்முன்னு உட்காந்துடுறது. ஏன் கடைசியில வைஸ் பிரசிடென்டே ரிசைன் பண்ண வச்சுட்டாங்க.
அவரை காணோம்னு இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, காணவில்லை, அவர் கண்டுபிடிச்சு கொடுங்க, ஒரு நாட்டுடைய துணை ஜனாதிபதி திடீர்னு காணாம போயிட்டாருன்னு.
ஸோ இடி என்பது மோடியின் ஏவல் நாயாக, வீடுகள்ல எல்லாம் ஒரு நாயை கட்டி வச்சு யாரும் உள்ள வர விடாம வந்தா நாயை அவுத்து விடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. அதுவும் குறிப்பா எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் நடத்துறது. இதான் நான் முதல்ல சொன்ன எக்ஸாம்பிள். ஒரு விசாரணைக்கு ஒருத்தனை கூட்டிட்டு போயிட்டு வந்தாலே அந்த தெரு பூரா அவனை பத்தி அசிங்கமா பேசுவாங்க. அவன் தெரியும், அவன் ஏதாவது பெரிய ஃப்ராடுத்தனம் பண்ணியிருப்பான். யாரை பார்த்தாலும் ஏதோ ஒரு நேரத்துல அவனை பார்த்து நமக்கு ஒரு சின்ன பொறாம வந்துருக்கும். என்னடா செமையா ஸ்டைலா இன்னைக்கு ட்ரெஸ் பண்ணியிருக்கான், எவ்வளவு பெரிய வண்டி வச்சிருக்கான்ப்பா, ஒண்ணும் இல்லைன்னா கூட சும்மா விட பாரு என்ன பெரிய இவனாட்டம் ஸ்டைலா நின்றுட்டு இருக்கான் பாரு அப்படின்னு கூட சில நேரம் தோணும். இப்படி ஏதோ ஒரு விதத்துல யார் மேலேயாவது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு சின்ன எரிச்சல் வந்துருக்கும். அப்ப அந்த காவல்துறை வண்டியில ஏறி போன உடனே அந்த பழைய எரிச்சல் வெளியே கிளம்பும். இவர்களின் நோக்கம் அதுதான். அதான் சொல்றேன், கிட்டத்தட்ட 5600 ரெய்டு நடத்தியிருக்காங்க.
அதுல கேஸ் நடத்தி குற்றம் சாட்டப்பட்டது வெறும் 9 வழக்குல தான். அப்ப மிச்சம்லாம் பெரும்பாலான வழக்குகள்ல சார்ஜ் ஷீட்டே கொடுத்தது கிடையாது.
அதுல 91% தான் வந்து இது.
1% எப்படிங்க வரும்? 100க்கு 1னா 1%ங்க, 1000க்கு 10னா 1%. இது 5000க்கு 10, 5000 சொச்சத்துக்கு 10, 1% கூட இல்லை, 1% சதவீதத்துக்கும் கம்மி.
கன்விக்ட் ஆனது.
கன்விக்ட் ஆனது மொத்தம் 9 கேஸ் தான். மீதி எது அதுலயும் இன்னும் பாத்தீங்கன்னா பல கேஸுகள்ல சார்ஜ் ஷீட்டே கொடுக்கல, சார்ஜ் ஷீட் கூட கொடுக்கறது இல்லை. அதாவது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பொதுவா அரசியலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா, நீங்க மக்கள் மீது கரிசனம் கொண்டீர்கள் என்றால் இந்த சமுதாயம் உங்களை தலைமையில தூக்கி வச்சு ஆடும். ஒண்ணும் கிடையாதுங்க. இப்போ காமராஜர் எடுத்துங்க, அவருக்கு சொந்தமா வீடு இருந்ததா? ஒண்ணும் இல்லை. மக்களா பார்த்தாங்க, சார் ஐயா இவ்வளோ பெரிய முதலமைச்சர்லாம் ஆயிட்டு இன்னொரு வீடு இல்லை சென்னையிலன்னு வாடகையில போயிருந்தீங்கன்னா நல்லா இருக்காது அப்படின்னு டிவிஎஸ்ல இருந்து வீடு கொடுத்தோம். இல்லை நான் சும்மா சாதாரண வண்டியிலே போயிடுறேன். இல்லை இல்லை அப்படிலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல காஸ்ட்லியான கார் இன்னொரு இப்போ தொழிலதிபர் வாங்கி கொடுக்குறான். ஆனா அதுக்கே அவரை குறை சொன்னவங்களாம் இருக்கிறாங்க, இதெல்லாம் வாங்கிட்டு அவர் அவங்களுக்கு வேற சலுகை பண்ணி கொடுத்துட்டாரு அப்படின்னு. அவர் சலுகை செய்து கொடுத்தாரா இல்லையான்றதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. நான் பொதுவாக சொல்ல வர்றது, இதெல்லாம் செய்யணும்னு உங்களுக்கு கையில பணம்னு எதுவுமே தேவையில்லை, உங்ககிட்ட அதிகாரம் இருக்கு. அதிகாரத்தை தாண்டி இப்ப நீங்க ஒரு எம்எல்ஏங்க, நீங்க நேரா ஒரு தாசில்தார் ஆபீஸ்ல உள்ள போய் என்னாச்சுன்னு கேட்கலாம். அதுக்குன்னு அந்த அந்த அதிகாரத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, அதை தாண்டி பணத்தை வச்சு என்ன பண்ண போறீங்க?
ஆனா அடிக்கிறாங்களா, மொத்த மொத்தமா அடிக்கிறாங்க.
இப்போ அண்ணா எடுத்துங்க, பெரியாராவது பரம்பரையாவே பணக்காரர். அண்ணா யாரு? 2 வாட்டி MA படிச்சாரு, காஞ்சிபுரத்துக்கு சேர்ந்தவர். காஞ்சிபுரம் ஈரோட விட சின்ன ஊர், இன்னைக்கும் சின்ன ஊர் தான் அது. அந்த ஊர்ல இருந்து கிளம்பி வந்து அவர் முதலமைச்சராகவே அவர் ஆனாருன்னா எதனால ஆனாரு? மக்களுக்காக நம்ம அவர் வேலை செய்யறாருன்றத மக்கள் பார்த்தாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க, ஒத்துக்கிட்டாங்க. அவர் சொல்றதே அதான் சொல்லுவாங்க. என்ன பண்ணுவாருன்னா, அந்த எங்கேயாவது ஒரு ஊருக்கு போனாருன்னா அந்த ஊர்ல ஏதாவது ஒரு சினிமா தேட்டர் இருந்ததுன்னா அந்த சினிமா தேட்டர்லயே அந்த ஸ்கிரீன் பக்கத்துல போய் படுத்து தூங்கிட்டு வராங்க காலையில. ஏன்னா அப்பெல்லாம் மார்னிங் ஷோலாம் கிடையாது, அப்பெல்லாம் ஃபர்ஸ்ட் ஷோ செகண்ட் ஷோ மட்டும் தான். பகல்ல பெரும்பாலும் சினிமா தேட்டர்ல, ஏன்னா அந்த சினிமா தேட்டர்லாம் அந்த காலத்து சினிமா தேட்டர்லாம் இந்த ஓப்பனா இருக்கக்கூடிய டூரிங் டாக்கிஸ் மாதிரி தான் இருக்கும். ஸோ அவர் பகல்ல படம் போட்டா ஒண்ணுமே தெரியாது வெளிச்சத்துல.
அது எல்லாமே எல்லாரும் வேலைக்கு போயிடுவாங்க, பகல்ல வேலைக்கு போயிடுவாங்க.
ஆமா,
அதனால வேலைக்கு போயிட்டு வந்த பிறகுதான் 6 மணிக்கு மேலதான் ஃபர்ஸ்ட்.
இல்ல மெயின் காரணம் பகல்ல போட்டா தெரியாது. இப்ப இருக்கிற மாதிரி காம்பாக்டா மூடி வச்சு இருட்டான ஒரு அறையில வச்சுலாம் படம் காட்ட முடியாது.
பிளாக் அண்ட் ஒயிட்டு, ஏசிலாம் அன்னைக்கு கிடையாது, ஃபேன்
ஏசியும் கிடையாது, ஃபேனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எல்லாம் திறந்து கிடக்கும். அப்போ படத்தை போட்டு விட்டா அப்படியே பார்த்துட்டு இருக்கலாம், அவ்வளவுதான். அப்போ அந்த மாதிரி தியேட்டர்கள் எல்லாம் போய் படுத்து தூங்கி இருக்கிறாரு. இதெல்லாம் மக்கள் பார்க்கறாங்க. மக்களை பொறுத்தவரை நீங்க ஜென்யூனா உங்க வேலையை பண்றீங்கன்னு தெரிஞ்சாலே போதும். உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நாங்க வந்து செய்யறோம்.
நீங்க எங்களுக்காக இவ்வளவு வேலை செய்யும் போது நாங்க உங்களுக்காக வேலை செய்யறோம்ட்டு வருவாங்க. ஆனால் இந்த அரசியல்லாம் வந்து மாறி ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. அப்போ அது வேற ஒரு ட்ராக்ல போயிடுச்சு. இந்த ட்ராக்ல இருந்து மறுபடியும் அந்த ட்ராக்குக்கு வருமா அப்படின்னா வரும், ஒரு நாள் வரும். அது வர இந்த வேலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும்னு வைங்களேன். ஆனா இவங்க பிஜேபி பண்றது சுத்த அயோக்கியத்தனம் அப்படின்றது பொதுமக்களுக்கே நல்லா தெரிஞ்சு போச்சு. ஹைகோர்ட்லயே இதுல இன்னொன்னு என்னன்னா, ஜூரிஸ்டிக்ஷன் தாண்டி போறது. பிஎம்எல்ஏ ஆக்டுக்கு இந்த சொத்து குவிப்புக்கும் சம்பந்தமே கிடையாது. அதாவது லஞ்சம் வாங்கியதற்கும் சம்பந்தமே கிடையாது. லஞ்சம் வாங்கிய கேஸை நடத்த வேண்டியது டிவாக், விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் நடத்தணும். விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் நடத்த வேண்டிய கேஸ்ல பிஎம்எல்ஏக்கு என்ன வேலை? இது நான் கேட்கல, ஹைகோர்ட்ல கேட்டிருக்காங்க. எப்போன்னா டாஸ்மாக் அப்போ நாங்க இந்த 48 பேரும் 50 பேரும் ஏதோ சொல்லி இவங்க மேலெல்லாம் பிஎம்எல்ஏ ஆக்ட்ல நடவடிக்கை எடுக்க போறோம்னப்ப அது கோர்ட்லயே தான் கேட்டாங்க. அவங்க மேல விஜிலன்ஸ்ல ஏற்கனவே கேஸ் நடந்திருக்கு, நடந்த கேஸுக்கு தண்டனையே வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதுல போய் நீ என்னத்த மறுபடியும் நோண்ட போற,
அவங்க தான் கேஸே போட்டுக்கிறாங்க, அவங்க தான் வழக்கு நடத்திட்டு இருக்கிறாங்க, நீ அந்த அலுவலகத்துல போய் ரெய்டு நடத்திட்டு இருக்கிற,
என்னத்த பண்ணுவ? சம்பந்தமே இல்லாத வேலை இல்ல. இப்ப தம்பி வந்து கேமராமேனுங்க, அவர் ஷூட்டிங் பண்றதோட அவர் வேலை முடிஞ்சு போச்சு. அவர் போயிட்டு எடிட்டரை கூப்பிட்டு, எந்திரி, நான் தான் ஷூட்டிங்கே பண்ண, நானே எடிட் பண்ணிப்பேன் எனக்கு அப்படின்னு கேட்க முடியுமா? முதல்ல ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். ஒருவேளை தம்பிக்கு எடிட்டிங் தெரிஞ்சிருக்கலாம், அது வேற கதை. ஆனா ஒரு டிபார்ட்மெண்ட்டோட வேலைன்னா அந்த டிபார்ட்மெண்ட் தான் அந்த வேலையை செய்யணும். இன்னொரு டிபார்ட்மெண்ட்டோட போய் அந்த டிபார்ட்மெண்ட்டோட வேலையை செய்ய முடியாது. ஸோ விஜிலன்ஸ்ல வர வேண்டிய கேஸ் எப்படி பிஎம்எல்ஏக்குள்ள வரும்?
ஆனா ஏற்கனவே 2014 வந்து admk சார்பா போட்ட கேஸு.
அதான் இது 2014 admk போட்ட கேஸ். இது அதுவே காழ்ப்புணர்ச்சியில போட்ட கேஸ். அதுக்கப்புறம் அதுல சார்ஜ் ஷீட்டும் போடல, ஒன்றும் போடல. அது கேஸ் ஃபைல் பண்ணதோட இருக்கு. அந்த கேஸை எடுத்து தான் இப்போ இன்னைக்கு ரைடுக்கு வந்திருக்கிறாங்க. இது ஏதோ இப்போ புதுசா இவங்க ஏதோ கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டாங்கன்னு இல்லை. 2014 admk பீரியட்ல போட்ட அந்த வழக்குக்கு சொத்து குவிப்பு வழக்குன்னு அப்போ ஒரு வழக்கை போட்டாங்க. அந்த வழக்கை இங்க கொண்டாந்து இப்போ கொண்டாந்து பிஎம்எல்ஏல சேர்த்து நாங்க பிஎம்எல்ஏ மூலமா கேஸ் நடத்த போறோம் அப்படின்னாங்க.
ஆனா ஒண்ணு சொல்றாங்க இல்லையா, இப்ப எங்களுக்கு வந்து ஆதாரங்கள் இல்ல, பட் ஆதாரங்கள் கிடைக்குமான்னு நாங்க ரெய்டு நடத்தணும் வேண்டாமா அப்படின்னு போன முறையே சொன்னாங்க.
அது அவர் வீட்டுல எப்படியா வச்சிருக்க போறாரு? அவரே திருடினவர் வீட்டுல ஆதாரத்தை ஒழிச்சு வச்சிருப்பாரா? நீ ஆதாரத்தை தேட வேண்டியது வெளியே, டாக்குமெண்ட்ஸ் பேங்க்ல போய் டீட்டெயில் எடு, எங்க ஐடி டிபார்ட்மெண்ட்ல போய் டீட்டெயில் எடு, எவ்வளவு அக்கௌண்ட்ஸ் ஐடி ஃபைல் பண்ணியிருக்கிறாரு, எவ்வளவு பணம் இவர் வருமானத்தை காமிச்சிருக்கிறாரு, அந்த வருமானத்தை காமிச்ச அமௌண்ட் பேங்க்ல இருக்கா இல்லையா, கேஷ் டிரான்சாக்ஷனா எவ்வளவு கேஷ் டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு, இதெல்லாத்தையும் வச்சு கம்ப்யூட் பண்ணி உட்காந்து நீ கம்ப்யூட்டர்ல பண்ண வேண்டிய வேலையை அவர் வீட்டுல போய் என்ன பண்ண போற? அவர் வீட்டுக்குள்ளேயே எல்லாத்தையும் ஒழிச்சு வச்சிருப்பாரு. நான் இன்னும் ஒரு நோட்டு போட்டு இவர்கிட்ட இத்தனாம் தேதி 5 கோடி வாங்கினேன், இத்தனாம் தேதி இவர்கிட்ட 12 கோடி வாங்கினேன்னு நோட்டு போட்டு எழுதி வச்சிருப்பாரு. இவர் போய்
இல்ல அப்படி எழுதி வச்சிருப்பாரா நீங்க கேக்குறீங்க. இப்ப அதானி வந்து லஞ்சம் கொடுத்த விவகாரம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து வினோத் அதானியோட பையன் வந்து போன்லேயே வந்து எல்லாமே மெசேஜ் பண்ணியிருக்காரு, இவங்களுக்கு இவ்வளவு கொடுத்துருக்கிற, இவ்வளவு கொடுத்துருக்கிற, அதை வச்சுதான் பிடிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி கூட ஏதாவது டாக்குமெண்ட் கிடைக்கும்.
இல்ல, அது வந்து அப்பாவுக்கு பயந்த புள்ள, அப்பா ரெண்டு மண்டையிலே தட்டி கொடுத்த காசு என்னடா பண்ணனா, இல்லப்பா இவங்களுக்கு எல்லாம் குத்துருக்கிற மாதிரி எழுதி வச்சிருப்பான் லூசு. முதல்ல அது இந்த என்ன சொல்லுவாங்க, செகண்ட் பிசினஸ்ன்னு சொல்றாங்களே, செகண்ட் பிசினஸ் செகண்ட் அக்கௌண்ட்ஸ்னு, அது பூராமே நடப்பது வெறும் நம்பிக்கையின் பேர்ல தான். யாரும் எங்கேயும் எழுதி வைக்க மாட்டாங்க. எங்கேயாவது ஒரு சில லூசுங்க எழுதி வச்சு மாட்டிப்பாங்க பின்னாடி, பொதுவா எழுதி வைக்க மாட்டாங்க. அப்போ நீ தேட வேண்டிய இடம் அங்க இல்லை. நான் அந்த தெருமுனையில 500 ரூபா நோட்டு கீழே விழுந்துருச்சு, ஆனா அங்க இருட்டா இருக்கு, இங்க வெளிச்சமா இருக்குன்னு இந்த தெருமுனையில வந்து தேடினா எப்படி கிடைக்கும்? பைத்தியக்காரத்தனமா இல்ல? ஸோ நீ தேட வேண்டிய இடத்த விட்டுட்டு வேற எங்கேயோ வந்து தேடுறதுக்கு காரணமே என்னன்னா, you want to give bad publicity. I பெரியசாமிக்கும் திமுகவுக்கும் ஒரு பேட் பப்ளிசிட்டி கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தோட தான் இந்த ரெய்டு நடந்திருக்கு.
சரி, அப்படியே வச்சுப்போம். அப்போ இந்த மாதிரி ஒரு கெட்ட அபிப்பிராயத்தை உருவாக்குவது அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கமா இருந்திருக்குதுன்னு கடந்த காலங்களில் நம்மளும் பார்த்திருக்கிறோம். அரவிந்த் கெஜ்ரிவால்ல இருந்து சிபு சோரன்ல இருந்து பல இடங்கள்ல தெலுங்கானாவில வரைக்கும் அது மாதிரி செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனா அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது இல்ல, மக்கள் வந்து அம்மா ஊழல் பண்ணிருப்பாங்க, தப்பு செஞ்சிருப்பாங்க,
இல்ல, மக்களை பொறுத்தவரைங்க பொதுவா எல்லாரும் பேசும்போது ஆமா பொதுவா பேசுறது தானேங்க. நான் தான் இல்ல, நான் முதல்ல சொன்ன உதாரணமே அதுக்கு தான் சொன்னது.
தப்பு செஞ்சவன் தண்ணி குடிக்கிறான், அவன் செஞ்சா மாட்டிக்கிட்டான்.
அந்த உதாரணம், அவன் நேத்து வர நம்ம பக்கத்து வீட்டுக்காரனா இருப்பான், அவனை போலீஸ் விசாரணைக்கு தான் ஜீப்ல கூட்டு போயிருப்பாங்க. அவன் செஞ்சாலும் செஞ்சிருப்பான், அவன் மொழியே சரியில்லைன்னு நம்மளும் சேர்ந்து தானே பேசிட்டு இருக்கிறோம், அக்கம் பக்கத்துல எல்லாரும் சேர்ந்து உண்டா இல்லையா? அதுக்கு தான் எளிமையான உதாரணத்தை சொன்னேன். நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் வேற சொன்னோம்னா டக்குன்னு மனசுல பதியாது. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரன் ஒருத்தனை போலீஸ் வந்து ஒரு என்கொயரிக்காக கூட்டு போயிருக்கான். ஒண்ணு இல்ல பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்காக கூட கூட்டு போயிருக்கலாம். அவங்க வீட்டுக்கு போலீஸ் வந்துச்சுப்பா அப்படின்றது ஒரு 2 நாள் டாக்கா இருக்குமா இருக்காதா? ஒரு சாதாரண மனிதனு வீட்டுக்கு ஒரு போலீஸ் வந்து
இல்ல, அதுதான் நான் சொல்றேன். அப்ப அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் தானே. ஏற்கனவே ஆராசா வச்சு இந்தியா முழுக்கவே ஒரு டேமேஜ் பண்ணிருக்கிறாங்க இல்லையா?
இல்ல அந்த தாக்கம் வந்து இல்ல அந்த தாக்கம் ஏற்படாமல் இருப்பதற்கு அந்தந்த கட்சியை சேர்ந்தவங்க தான் வேலை செஞ்சாகணும். சரியா? நம்ம வேற போய் ஐ பெரியசாமிக்கு நம்மளா வேலை செய்ய முடியும்? அவர் தான் அவருக்கு வேலை செஞ்சுக்கணும். அவர் 89ல இருந்து தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. நடுவில் 2016 ஒரு எலெக்ஷன் தான் அவர் ஜெயிக்கல, மீதி எல்லா எலெக்ஷனுமே அவர் ஜெயிச்சுட்டு தான் வந்திருக்காரு. இந்த நடுவில் இருந்த 10 வருஷத்துல மட்டும் தான் ஜெயிக்கல, மற்ற எல்லா எலெக்ஷனும் 89ல இருந்து ஒரு எலெக்ஷன் விடாம ஜெயிச்சிட்டு இருக்காரு. ஒரே தொகுதி, அந்த ஆத்தூர்னு,
89, 96, அதுக்கப்புறம் 2021.
ஆமா, அந்த ஆத்தூர் தொகுதின்னு ஒரு தொகுதியில தான் இன்னைக்கு வர நின்று ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் தொகுதி மக்களுக்கு அவர் தெரியும், தெரியாமலாம் இருக்காது. இத்தனை முறை ஒருத்தர் ஜெயிக்கிறாருன்னா மக்கள்கிட்ட அதிருப்தியை சம்பாதிச்சு வச்சுக்கிட்டு ஜெயிக்க முடியாது. இப்ப திருநாவுக்கரசுன்னு ஒருத்தர் ADMK இருந்தார். இப்ப அப்புறமா எங்கேயோ போயிட்டு காங்கிரஸ் எல்லாம் போயிட்டு எங்கேயோ போயிட்டார்.
தனியா சுயேட்சையா இருக்கும்போது அவர் ஜெயிப்பார்.
இல்ல அவரை பொறுத்தவரை அவருக்கு ADMK சீட்டு கொடுக்கலனா கூட அவர் சுயேட்சை நின்று ஜெயிச்சிருவாரு அந்த புதுக்கோட்டை தொகுதியில. ஸோ அந்தந்த தலைவர்களை பற்றி அந்த தொகுதி மக்களுக்கு நல்லா தெரியும். இது வந்து ஓவராலா dmk மேல ஒரு டேமேஜை கிரியேட் பண்றதுக்கு உண்டான ஒரு ஆக்டிவிட்டியா தான் இவங்க செஞ்சிருக்கிறாங்க. வரிசையா தான் பாக்குறேன். பொன்முடி உள்ள தூக்கி வச்சாங்க, இவரு செந்தில் பாலாஜி தூக்கி வச்சாங்க, இப்ப i periyasamy வீட்டுல ரைடு நடத்துறாங்க.
ஏவிட்டே ரெய்டு நடத்துனாங்க.
ஸோ இது தொடர்ச்சியா இது அவங்களோட ஒரு எக்ஸசைஸ். எலெக்ஷன் வந்துருச்சுன்னா நாமெல்லாம் ஒரு கேம்பெயின் பண்ற மாதிரி அவங்க வேற ஒரு கேம்பெயின் பண்ணுவாங்க.
சரி, இன்னொரு விஷயம் சொல்றாங்க, இப்போ அவங்க வாக்கு திருட்டு அதுல வந்து பெரிய லெவலில் வந்து அவங்களுக்கு டேமேஜ் ஆயிருக்குது, அது குறித்து வந்து அதிகம் விவாதிக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடும் இருக்குது. பல மாநிலங்களில் விவாதிக்கிறாங்க, ஆனா வெகுஜன அளவுல வந்து எல்லாரும் பேசக்கூடிய ஒரு விஷயமா, சமூக ஊடகங்களை விவாதிக்கக்கூடிய விஷயமா மாறி இருக்குது. ஸோ இந்த விவாதத்தை டைவர்ட் பண்றதுக்கு வேற ஒண்ணு செய்யணும், இப்படி கூட அவங்க ஒரு டாக்டிக்ஸா செஞ்சிருப்பாங்கன்னு சொல்ல ஒரு விமர்சனம் வருது இல்லை?
அவங்க என்ன டாக்டிக்ஸ் வேணா செய்யட்டுங்க. தமிழ்நாடுக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? வட இந்திய மாநிலமும் குறிப்பாக ஹிந்தி பெல்ட்ல சொல்றேன், அங்கெல்லாம் எலெக்ஷன் வர்ற நேரம் மட்டும்தான் அரசியல் பேசுவாங்க, சரியா? அதுவும் குறிப்பாக நாமெல்லாம் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு இந்த ராமர் கோயில் மேட்டருக்கு அப்புறம் தான் பேச ஆரம்பிச்சாங்க. நாம இதை வந்து 50கள்ல இருந்து பேசிட்டு இருக்கோம். எங்க பிளாட்ஃபார்ம் டீ கடை வர உட்கார்ந்து அன்னைக்கும் பேசிட்டு இருந்தோம், இன்னைக்கும் பேசிட்டு இருக்கோம். கரெக்டா? நீங்க Facebook எதுலயா எடுத்து பாருங்களேன், தமிழ்ல வர்றது பூரா ஃபுல்லா அரசியல் தான் இருக்கும். அன்னைக்கு சலூன்ல பேசினாங்க, டீ கடையில பேசினாங்க. இப்போ மாடர்னாக உள்ள டீ கடை தான் நமக்கு Facebook. அந்த டீ கடை பெஞ்சுக்கு பதிலாக Facebook பெஞ்சுன்னு வச்சுக்கோங்க. இங்கேயும் நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம்? தீவிரமா அரசியல் தான் பேசிட்டு இருக்கிறோம். ஒரு சில சின்ன குரூப் வந்து வேற ஏதாவது பியூட்டி டிப்ஸ் அது இதுன்னு பர்சனலான விஷயங்கள் பேசுவாங்க. ஆனா பெரும்பாலும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் பேசுவது 80% பேர் பேசுறது அரசியல் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அரசியல் தெரியாதவங்க கூட, இல்ல அரசியல் மீது பெரிய கவனம் வைக்காதவங்க கூட அப்படியே லைட்டா கேட்பாங்க, அது என்னங்க அவர் இப்படி பண்ணிட்டாரு, அது சரிதானாங்க, எனக்கு தெரியல அதான் உங்கள்கிட்ட கேட்கறேன் அப்படின்னு வேற யார்ட்டையாவது கேட்பாங்க. அரசியல் என்பது தமிழர்களின் ரத்தத்தில் 50கள்ல இருந்து அண்ணாவால் ஏற்றப்பட்ட குளுக்கோஸ் அது. அதனால நீங்க என்ன தலைகீழ குட்டிக்கரணம் போட்டாலும் பக்கத்துல இருக்க கர்நாடகால கூட உன் ஆட்டத்தை காட்ட முடிஞ்சது. தமிழ்நாட்டுல தலைகீழ நின்னாலும் காட்ட முடியாதுன்றதுக்கு காரணம் அவங்களுக்கெல்லாம் வந்து அரசியல்ன்றது வந்து அந்த எலெக்ஷன் டைமுக்கு தான்.
நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அங்க வந்து ஒரு அரசியல் பத்திரிகை கர்நாடகாவில் அதிகபட்சம் சேல்ஸ் ஆகுறதுங்கிறது ஒரு 16,000ல இருந்து 20,000 வரைக்கும், கொஞ்சம் இஷ்யூ பொறுத்து 16,000ல இருந்து 20,000 வரைக்கும் சேல்ஸ் ஆகுது அப்படின்றாங்க. ஆனா இங்க நக்கீரன், ஜூனியர் விகடன், ரிப்போர்ட்டர் இது வந்து வார இருமுறை வந்து 2 லட்சத்துக்கு மேல சாதாரணமா சேல்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க.
ஏன்னா நம்ம வந்து அரசியல் வந்து அதான் சொல்றேனே, நமக்குலாம் அரசியல் வந்து ரத்தம் சதையோட, நான் வந்து திமுக காரன் அதிமுக காரன்லாம் சொல்லலை, அது திமுகவோ அதிமுகவோ காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ எந்த கட்சிக்காரங்களாக இருந்தாலும் அரசியல்ன்றது ரத்தம் சதையை நாடி நரம்பெல்லாம் ஊர்ன ஆளுங்க. அவங்கவுங்க எடுத்த ஒரு அரசியல் ஸ்டாண்ட்ல அது தப்போ சரியோ நின்று பேசதான் செய்வாங்க.
ஒரு ஐடியாலஜி பேஸ்லயும் அது இருந்திருக்குது.
ஆமா,
கம்யூனிசம், திராவிடம், அது மாதிரி ஜனநாயகம் அப்படின்னு பல கோணங்கள்ல இந்த விவாதங்கள் நடத்தப்படுது.
அதான் அரசியல் பேசுறதுன்றது வந்து நமக்கு வந்து சாதாரண விஷயம் இல்லை. நமக்கு வந்து மூச்சு விடுற மாதிரி சாப்பிடுற மாதிரி, அது செய்யாம இருந்தா தமிழன் செத்துருவான். அவங்களுக்கெல்லாம் வந்து அதை பத்தி யோசிக்கிறதுக்கே யோசிக்கக்கூடிய அளவுக்கு கூட அந்த ஏரியா அந்த பகுதியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பழக்கவே இல்லை. இப்போ நீங்க வந்து மம்தா பானர்ஜி வந்துட்டாங்க, காங்கிரஸ் இல்லையா? அவங்க பழைய காங்கிரஸ் தான். அஜித் பவார், சரத் பவார் அவங்களும் காங்கிரஸ் தான். காங்கிரஸ்ல இருந்து வந்து காங்கிரஸ் எதிர்க்கிறாங்களே தவிர வட இந்தியாவை பொறுத்தவரை பல ஆண்டுகள் வெறும் காங்கிரஸ் மட்டும்தான் அப்படின்ற மாதிரியே இருந்ததுனால அவங்களுக்கு இப்போ பிஜேபி வந்திருக்கிறது பார்த்தா ஏதோ பெரிய மாற்றம் வந்துருச்சு, இந்தியாவிலேயே ஒரு பெரிய புரட்சி வந்துருச்சு, இந்தியாவே மாறப்போகுது அப்படின்னு அவங்க எல்லாம் பேசுறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, இப்பதான் அரசியலை பத்தி என்னன்னே திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அவங்களால நம்பவே முடியல, இதெல்லாம் செய்ய முடியுமா கேட்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்லயே சொல்றாங்கல்ல, யோ மதிய உணவு கொடுக்க முடியாதுன்ற அவன் ஒருத்தன் 50 வருஷமா கொடுத்துட்டு இருக்கிறான். அப்ப அவன் என்ன பைத்தியக்காரனா, உன்னால கொடுக்க முடியாது, நீயும் இந்தியா பூரா சாப்பாடு கொடு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல சொல்றாங்க. இப்ப காலை உணவுன்றாங்க. என்னது காலையிலையும் சாப்பாடா கொடுக்க முடியுமா? கொடுக்குறாங்களே. உரிமை தொகை மாதம் 1000 ரூபாய் கொடுக்க முடியுமா? யோசிக்கவே இல்லை கர்நாடகாக்காரன். கொடுக்க முடியுமா முடியாதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம 2000 ரூபாய் அறிவிச்சிருவோம், அப்புறம் எப்படியாவது உருண்டு பேருன்னு கொடுத்துக்கலாம். அப்போ மொத்த இந்தியாவுக்குமே அரசியலை கற்றுக் கொடுப்பது தமிழ்நாடு. அதுல வந்து நான் வந்து கருணாநிதி ஜெயலலிதான்லாம் பிரிச்செல்லாம் சொல்ல முடியாது. நாம அண்ணா ஒரு ரோடை போட்டாரு, யாரு போனாலும் அந்த ரோட்ல தான் போய் ஆகணும், வேற எந்த ரோட்லயும் நீங்க போக முடியாது. யார் கட்சி ஆரம்பிச்சாலும் கடைசியா கழகம்னு ஒரு பேரை சேர்த்துக்கிட்டாதான் அது கட்சி மாதிரியாவது இருக்குன்னு அவங்க தொண்டர்களே ஒத்துப்பாங்க.
இன்னொரு விஷயம், இன்னைக்கு வந்து தமிழ்நாடு காவல்துறை திருவல்லிக்கேணி காவல் நிலையத்திலிருந்து இடி மேல வழக்கு போட்டுருக்கிறாங்க. இப்ப அவங்க வந்து ஒரு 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 நோக்கத்துல வராங்க, அது அதுக்கு அரசியல் நோக்கம் கூட இருக்கலாம். அவங்க வந்து ஒரு வேலையை செய்யறாங்க, ஒரு மத்திய சென்ட்ரல் ஒரு அமைப்பு. அவங்க மேல வந்து ஒரு கவுண்டரா வந்து நீங்க வந்து ஒரு வழக்கு போடுறது அப்படின்றதெல்லாம் அது சரியா அந்த நடவடிக்கை தானே?
ஏங்க, சட்டம்ன்றது எல்லாருக்கும் சமம் தாங்க.
இல்ல அவங்க ரெய்டு நடத்த தானே வராங்க, நீ அவங்க மேலேயே அத்துமீறி வந்துட்டாங்க.
நீ ரைடு நடத்துறேன்னு சொல்லிட்டு ரைடு தாண்டி வேற ஏதாவது பண்ணனா, இப்ப அந்த டாஸ்மாக் ரைடப்பெல்லாம் பெண்கள் எல்லாம் டாய்லெட் கூட போக விடாம பிடிச்சி உட்கார வச்சிருந்துருக்காங்க. அதெல்லாம் உரிமை மீறல் தானே. ஸோ நீ ரைடு நடத்த அது உன் வேலை. அதே நேரத்துல எனக்கு அடிப்படையா சில உரிமைகள் இருக்கு, அந்த உரிமைகளையே நீ தடுக்க முடியாது. நீ வந்து நான் ரைடு முடியிற வரை நீ போன்ல பேசக்கூடாது, வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு வேணா சொல்லலாம், உன் வீட்டுக்குள்ள யாரும் வரக்கூடாதுன்னு வேணா சொல்லலாம், நீ டாய்லெட் கூட போகக்கூடாதுன்னு என்ன எப்படி சொல்ல முடியும்?
புரியுதுங்களா? அப்போ உரிமை மீறல் யார் வேணா செய்யலாம். உரிமை மீறல் மட்டும் இல்லை, லஞ்ச லாவண்யத்துல ஈடியும் ஈடுபடலாம். அதான் பார்த்துருக்கோமே, கரூர்ல கேஸ் போட்டு தூக்கி உள்ள உட்கார வச்சாங்களே இடி அதிகாரி. அப்ப இடி அதிகாரின்னா அந்த வானத்துல இருந்து வந்தவரா? ஈடின்னு இல்லைங்க, யாருமே வானத்துல இருந்து வந்தவங்க கிடையாது. எல்லாரும் மனிதர்கள் தான். அவரவருக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு குறிப்பிட்ட பதவி பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. அந்த பதவின்னு கூட சொல்லக்கூடாது. பதவின்னு சொன்னா அதிகாரம் அதுல வருது. அது அதிகாரம் இல்லை, ஒரு பொறுப்பு. அவங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கப்படுது. அந்த பொறுப்புக்கான கடமைகளைத்தான் அவங்க செய்யணுமே தவிர நான் தான் எல்லாம் தெரியுமா அப்படின்லாம் நடந்தா அதுக்கும் சட்டம் இருக்கு. அப்படிலாம் இல்லை தம்பி, நீயும் மனுஷன் தான், புரிஞ்சுக்கோ, நீ என்னவோ வானத்துல இருந்துலாம் வரல தம்பி அப்படின்னு மண்டையில கொட்டுறது தான் நமக்கு. நம்மளை பொறுத்தவரை இந்தியாவில் மேலே இருக்கிறது அப்படின்னு கேட்டா யாருமே கிடையாது, கான்ஸ்டியூஷன் மட்டும்தான். கான்ஸ்டியூஷன்ல என்ன எழுதி வச்சிருக்கோமோ அந்த சட்டங்களுக்கு உட்பட்டு எல்லாரும் நடக்கிறாங்களான்றதுதான். அது அதிகாரியாக இருந்தாலும் சரி, கோர்ட்டாக இருந்தாலும் சரி, பிரைம் மினிஸ்டரா இருந்தாலும் சரி, சீஃப் மினிஸ்டரா இருந்தாலும் சரி, மந்திரியாக இருந்தாலும் சரி, கலெக்டரா இருந்தாலும் சரி, தாசில்தார் யாரா இருந்தாலும் எல்லாருமே சட்டத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் தான். சட்டத்துக்கு தாண்டிய அதிகாரம் படைத்தவர்கள்னு யாருமே கிடையாது அப்படிங்கிறது தான் இதை நீங்க பார்க்கணுமே தவிர இடி மேலேயே கேஸ் போடலாமா அப்படின்னு கேட்டா இடின்னா அவ்வளோ பெரிய இது, அவரும் ஒரு அதிகாரி, அது ஒரு டிபார்ட்மெண்ட், அந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்குற அதிகாரிகள் இந்தியர்கள், மனிதர்கள். அப்ப அவங்களும் எல்லாரும் சட்டத்துக்கு கட்டுப்பட்டவங்க தான்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்ட கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.